வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் அன்பு குழந்தையே, நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கிறேன். என் குழந்தையே, நீ வலியால் அழாதே. தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம். உன் வாழ்க்கையில் நீ பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். ஒரு நாளும் நீ எடுக்க நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் நீ ஈடுபடு. எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவள் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்து நான் பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு நான் வழங்கப் போகிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது விரைவில் உன் வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையை ஒரு போராட்டக்களம். அந்த போராட்டக் களத்திலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய் என் செல்வமே. உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ அனைத்திலும் உயரப்போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். உன்னோடு உன் அன்னை நான் இருக்கும்போது நீ நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு நீ போகப் போகிறாய். மனசஞ்சலம் அடிக்கடி தோன்றினால் மனத்தெளிவு இருக்காது. எடுக்கின்ற முடிவுகள், போகின்ற பாதை என எதுவும் சரியாக இருக்காது. எப்போதும் குழப்பத்தில் இருக்க வேண்டியிருக்கும். இதை முதலில் நாம் மாற்ற வேண்டும். இதற்கு என்ன வழி? முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது செலுத்து. உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டோ அதன் மீது மனதை செலுத்து. உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டோ அதன் மீது மனதை செலுத்து. அப்போது மனம் ஒரு நிலையாக குவிய ஆரம்பிக்கும். உன் பிரச்சனைகள் நிச்சயம் தீரும். நீ என் மீது உன் மனதை செலுத்தினால் போதுமானது. நான் இரக்கப்பட்டு உன் மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். அப்போது உன் மனமானது அமைதியடையும். இங்கு இன்னொரு உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் அது அன்னையின் அனுமதியோடு தான் உன் வாழ்க்கையில் நுழைகிறது. என்ன நடந்தாலும் சரி, பாரம் சுமப்பவள் நான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பாரம் சுமப்பவள் நான், எனக்குத்தானே மூச்சிறைப்பு ஏற்பட வேண்டும். நீ என்னோடு சும்மா தான் நடந்து வந்து கொண்டிருக்கிறாய். அதனால் கவலைப்படுவதை விட்டுவிடு. என்ன நடந்தாலும் என்னையும் என் பாரத்தையும் சுமப்பவள் என் அன்னை என நினைத்து என் மீது சுமையை ஏற்றி வைத்துவிட்டு பிரச்சனையை உடனடியாக நீ மறந்துவிடு. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இந்த அன்னையின் செயல்கள் வெளிச்சத்திற்கு வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தால் உன் பிரச்சனை தீர்ந்துவிடும். என் அன்பு குழந்தையே, நான் மீண்டும் மீண்டும் உன்னிடம் சொல்கிறேன், நீ பயப்படாதே. ஒரு நாள் கூட உன்னை விட்டு உன் அன்னையான நான் பிரிய மாட்டேன். எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு நிழலாக இருப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.